ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பேற்பட்ட கடனையும் நொடி பொழுதுல தீர்க்கக்கூடிய இந்த சிவன் வசிய மந்திரத்தை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். இந்த சிவன் வசிய மந்திரம் என்ன, எப்படி சொல்லணும், நம்மளுடைய கடன் தீர்வதற்கு என்னென்ன பரிகாரங்கள் முதற்கொண்டு செய்யணுன்றதை பத்தி தெளிவாக இந்த பதிவுல பார்க்கலாம். இப்ப பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தீராத கடன் பிரச்சனைகள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம வாழ்க்கையில இப்ப கடன் இல்லாதவங்க அப்படின்றது யாருமே கிடையாது. எல்லாருமே அவங்க அவங்க தகுதிக்கு ஏற்ப ஏதோ ஒரு அவசர தேவைக்காக நம்ம கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம். யாருமே வேணும் அப்படின்னு கடன் வாங்குறது இல்லை இல்லைங்களா? ஆக இப்படி நாம வாங்கக்கூடிய கடன்களை விரைவில் நம்மளால தீர்க்க முடியுதா அப்படின்னா கிடையாது. நிறைய பேர் அசலுக்கு மேல வட்டி கட்டிக்கிட்டே வந்துகிட்டு இருந்திருப்பாங்க. அந்த அளவுக்கு கூட அவங்களால இந்த கடன் பிரச்சனையில இருந்து வெளிவர முடியாத ஒரு சூழ்நிலைகள்ல தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இது ஹவுஸ் லோனா இருந்தாலும் சரி, பைக் லோனு, ஃபோன் லோனு, இல்ல வேற யாருக்கிட்டையாவது நாம வந்து வட்டிக்கு பணம் வாங்கியிருக்கோம் அப்படின்னு எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் சரிங்க, நம்மளை இந்த கடனில் இருந்து நொடி பொழுதுல தீர்க்கக்கூடிய சிவபெருமானின் இந்த வசிய மந்திரத்தை அறுபத்தி ஓரு முறை சொல்லுங்க. தொடர்ந்து மூன்று நாட்கள் நீங்க சொல்லணுங்க. அதற்கு மேல நாங்க ரெகுலரா சொல்லிக்கிட்டு இருக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமாக சொல்லலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. காலையில நீங்க எழுந்திருச்சு குளிச்சு முடிச்சிட்டு நம்ம சுத்தபத்தமா தான் இந்த மந்திரத்தை சொல்லணும். அசைவம் சாப்பிட்டுட்டோ இல்ல நீங்க வந்துட்டு வேறு ஏதாவது பிறப்பு இறப்பு தீட்டு இருக்குது அப்படின்னா கூட நீங்க சொல்லக்கூடாது. பெண்கள் மாதவிடாய் காலத்திலையும் சொல்லக்கூடாது. இது சிவன் வசிய மந்திரம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கடுமையாகத்தான் இருக்கும். நாம இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாட்டை முடித்ததற்கு பிறகு அசைவத்தை நீங்க சாப்பிடலாம். ஆனால் நீங்க அசைவம் சாப்பிட்டுட்டு இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது. முதல்ல காலையில இந்த ஃபர்ஸ்ட் டே நீங்க இதை ஆரம்பிக்கிறீங்க சொல்ல அப்படின்னா முதல் நாள்ல அந்த ஐந்து மணில இருந்து ஏழு மணிக்குள்ளாக நீங்க எந்திரிக்கணுங்க. எழுந்திருச்சு குளிச்சுட்டு கொள்ளு பருப்பு இருக்குது இல்லைங்களா, அந்த கொள்ளு பருப்பு இது வந்து கடனை தீர்க்கக்கூடிய பரிகாரம். இந்த கொள்ளு பருப்பை உங்களுடைய இடது கையில ஒரே ஒரு கைப்பிடி அப்படி சிந்தாமல் எடுத்தால் ஒரு கைப்பிடி வரும் இல்லைங்களா, அப்படி அந்த ஒரு கைப்பிடியை எடுத்து உங்க தலையை ஆன்டி கிளாக் வைஸ்ல மூன்று முறையும் கிளாக் வைஸ்ல மூன்று முறையும் சுத்திட்டு அதை அப்படியே வெளியில பறவைகளுக்கு உணவாக போட்டு விடுங்கள். இப்படி செய்யும் பொழுது நீங்க அதை சுத்துறீங்க இல்லைங்களா, அப்ப என்னுடைய கடன் முழுவதும் தீர வேண்டும் அப்படின்னு மனதார உங்களுடைய குலதெய்வத்தையும் சிவனையும் நினைத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு சுத்தி முடிச்சுட்டு அதை வந்து பறவைகளுக்கு உணவாக போட்டுட்டு திருப்பி நீங்க வந்து உங்க பூஜை அறையில ஒரு கிரீன் கலர், அதாவது பச்சை நிற துணி எடுத்துக்கோங்க. ஒரு பட்டு துணியோ காட்டன் துணியோ எது இருக்குதோ அதை எடுத்துக்கோங்க. மூன்று ஏலக்காய் அதை வந்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சோம்பு கொஞ்சமாக வச்சுக்கோங்க. இந்த பச்சை கற்பூரத்தை வந்து நல்லா பவுட்ரு பண்ணிட்டு அதையும் நீங்கள் அந்த துணியில வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரே ஒரு ரூபாய் நாணயத்தையும் அது கூட வச்சு ஒரு முடிச்சா தயார் பண்ணிட்டு சிவபெருமானையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் மனதார நினைத்து என்னுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் தீர வேண்டும், செல்வம் பெருக வேண்டும், பணம் அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த முடிச்ச வந்து அப்படியே சிவபெருமானினுடைய பாதத்துல வச்சிருங்க. உங்க வீட்டுல சிவன் படம் இருக்குது அப்படின்னா தனியா சிவன் படம் வச்சிருக்க மாட்டாங்க. ஃபேமிலியோட, அதாவது பார்வதி, முருகன், விநாயகர் அப்படி நான்கு பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய படம் வச்சுக்கலாம். அப்படி இருந்ததுன்னா வச்சுக்கோங்க. இல்லைன்னா உங்க பூஜை அறையிலேயே மகாலட்சுமி படம் இருந்ததுன்னா அங்க வச்சிருங்க. அன்று இரவு முழுவதும் இருக்கட்டும். அதற்கப்புறம் அதை எடுத்து மறுநாள் நீங்க உங்க பூ பணப்பெட்டியிலேயோ இல்ல பர்ஸ்ல, ஹேண்ட்பேக்ல எங்க வேணாலும் நீங்க வச்சுக்கலாம். இது இருக்கக்கூடிய இடத்துல பண வரவு வந்து அதிகரிக்கும். பண வரவு அதிகரிச்சிருச்சு அப்படின்னாலே நம்மளுடைய கடனை என்ன செய்வோம், நாம திருப்பி கொடுக்க ஆரம்பிச்சிருவோம் இல்லைங்களா? அந்த மெத்தடு தாங்க ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவானது. கண்டிப்பா நீங்க இதை செஞ்சு பாருங்க. மாசத்துல ஒரு நாள் நீங்க இதை செஞ்சாலே போதும். காலையில எழுந்திருச்சு கொள்ளு பருப்பு உங்க தலையை சுத்தி பறவைகளுக்கு உணவா போட்டுடணுங்க. இந்த மூன்று பொருளையும் ஒன்றாக சேர்த்து இரவு முழுவதும் உங்களுடைய அங்க பூஜை அறையிலே இருக்கட்டும். அதற்கப்புறம் எடுத்து நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிடணும். அதற்கப்புறம் ஒரு தீபத்தை ஏத்திட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை அறுபத்தி ஓரு முறை சொல்லணும். என்ன மந்திரம் அப்படிங்கிறது இப்ப உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது இல்லைங்களா? இந்த மந்திரத்தை நீங்க அறுபத்தி ஓரு முறை சொல்லணுங்க. சிவபெருமானை மனமுருகி நீங்க பிரார்த்தனை பண்ணி சொல்லணுங்க. உங்க வீட்டு பூஜை அறையிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே வடக்கு பக்கமாகவோ இல்ல கிழக்கு பக்கமாகவோ அமர்ந்து கொண்டு கீழே வந்து ஒரு விரிப்பு விரிச்சு உட்கார்ந்துக்கோங்க. உட்கார்ந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மந்திரத்தை உங்க மனதை அப்படியே ஒருநிலைப்படுத்தி கொண்டு சிவபெருமானை நினைத்து உங்களுடைய குலதெய்வத்தையும் நினைத்து நீங்க இந்த மந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஓரு முறை சொல்ல வேண்டுங்க. சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமாக நீங்க எந்திரிச்சு வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அதற்கப்புறம் உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்க பார்க்கலாம். இப்படி நாம செய்யும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படிங்கிறது சிவன் வாக்கு. அதனால இத வந்து நீங்க தவறாமல் செய்யணுங்க. நீங்க காலையிலேயே இதை செஞ்சு முடிச்சிடணும். காலையில எழுந்திருச்சு அந்த அஞ்சுல இருந்து ஏழு மணிக்குள்ளாக இந்த அத்துணை வழிபாடுகளையுமே நீங்க செஞ்சு முடிச்சிடணும். காலையில எழுந்திருச்ச உடனே சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு அந்த கொள்ளு பருப்பை தலையை சுத்தி பறவைகளுக்கு போடணும். இரண்டாவது ஏலக்காய் மூன்று, சோம்பு, பச்சை கற்பூரம் இது மூன்றையும் ஒன்றாக சேர்த்து ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து அதை ஒரு முடிச்சா தயார் பண்ணி உங்கள் பூஜை அறையில் வச்சிடணும். அதற்கடுத்து ஒரு தீபத்தை ஏற்றிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த மந்திரத்தை அறுபத்தி ஓரு முறை வந்து பாராயணம் பண்ணிட்டு அதற்கப்புறம் நீங்கள் உங்களுடைய அன்றாட வேலைகளை தாராளமாக செய்யலாம். தொடர்ந்து இது மாதிரி மூன்று நாட்கள் நீங்கள் செய்யணுங்க. மூன்று நாட்களுமே நீங்கள் சுத்தபத்தமாக தான் இருக்கணும். பெண்கள் வந்து மாதவிடாய் காலம் இல்லாத நாட்களாக நீங்கள் தேர்வு செய்து கொள்ளுங்கள். ஏன்னா தொடர்ந்து நம்ம மூன்று நாள் சொல்லணும் இல்லைங்களா? அப்போ மூணு நாள் சொல்லும் பொழுது நம்ம அந்த இடையில ஏதாவது ஸ்கிப் பண்ண முடியாத நாளாக பார்த்து நாம தேர்வு செய்து கொள்ள வேண்டும். இப்படி செய்யும் பொழுது நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய தரித்திர நிலைகள் விலகும், கடன் பிரச்சனை தீரும், பணத்தடைகள் பணத்தோஷங்கள் இருந்தாலும் அதுவும் நிவர்த்தியாகும். சிவபெருமானினுடைய வசிய மந்திரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இதை வந்து அந்த காலத்திலேயே சித்தர்கள், ரிஷிகள் இவங்கெல்லாம் சிவபெருமானை நோக்கி தவம் செய்து அவர்களுக்கு தேவையானவற்றை பெற்றுக்கொண்டார்களாம். அப்ப நாமளும் சிவனை நோக்கி இந்த மந்திரத்தை நாம சொல்லும் பொழுது நம்ம வாழ்க்கைக்கு தேவையானதை நாமளும் பெற முடியும் இல்லைங்களா? ஆக தொடர்ந்து மூன்று நாட்கள் சொல்லுங்கள். உங்கள் கடனை நொடி பொழுதில் சிவபெருமான் தீர்த்து வைப்பார். நாம செய்ய வேண்டியது என்னன்னா சுத்தமான பக்தி, தூய்மையான அந்த பக்தியோட நம்பிக்கையோட நாம செய்யும் பொழுது நிச்சயம் நம் வாழ்க்கையில் அனைத்து விதமான நல்ல காரியங்களும் சுப நிகழ்ச்சிகளும் நடக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.